ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். என்னுடைய திருச்செந்தூர் முதல் சென்னை வரை உள்ள அத்தனை வீடியோக்களையும் பார்த்திருப்பீர்கள் என்னுடைய நண்பர்கள் அனைவரும். இதில் நான் சில விஷயங்களை சொல்ல ஆசைப்பட்றேன். என்னென்னா, நல்ல விஷயங்களும் இருக்குது, மனதுக்கு கஷ்டமான விஷயங்களும் இருக்குது. நல்ல விஷயங்களை முதலில் பேசுவோம். எப்பொழுதுமே பாருங்கள், எதையாவது ஒன்று, அது மகனாகட்டும், கணவனாகட்டும், மகளாகட்டும், அம்மாவாகட்டும், குழந்தையாகட்டும், யாரிடம் நீங்கள் சொல்வதென்றாலும் முதலில் குறைகள் இருக்கும் எல்லோரிடம், என்னிடம் கூட சொல்கிறேன். முதலில் நிறைகளை பேசுவோம், பேசுங்கள். அதுதான் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உண்டு பண்ணும். முதல்ல நிறைய சொல்லணும். இப்போ ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒரு சப்ஜெக்டில் மார்க் நிறையா எடுத்திருக்கோம் குழந்தைங்க, ஒரு சப்ஜெக்டில் கம்மியாக எடுத்திருக்கோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஏன் இப்படி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஏன் இந்த சப்ஜெக்டில் ஃபஸ்ட் கிளாஸை மார்க் வாங்கியிருக்க நீ, ஃபைன் ஃபைன், இதில் ஏன்டா செல்லம் கம்மியாயிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுக்குள்ளே ஒரு ஃபீல் வரும் குழந்தைங்களுக்குள்ளே. அப்போது அது வந்து அவங்க யோசிப்பாங்க. நம்ம முதல்ல நம்மளுடைய கோபத்தை காமிச்சிட்டோம் அப்படின்னால அவங்க வந்து அதில் ஒரு வெறுப்பு வர ஆரம்பிக்கும். அது இன்னைய ஜென்ரேஷன்லாம் கேட்கவே வேண்டாம், கண்டிப்பாக அப்படி தான் இருப்பாங்க. அதனால் அதுபோல் மற்றவர் பெரியவர்களிடம் அப்படி தான். இப்போ அம்மாவே ஒரு தவறு பண்ணிட்டாங்க, எதையோ ஒன்று பண்ணிட்டாங்க. அம்மா நேற்று நீ குழம்பு நல்லா வச்சியம்மா, இன்றைக்கேம்மா குழம்புல கொஞ்சம் மாற்றம் தெரியுது அப்படின்னா அம்மா யோசிப்பாங்க. என்ன என்ன பண்ணிட்டோம், ஏன் பிள்ளை நல்லா இருக்குன்னா அப்போ பிடிக்கலங்கிற, அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவங்கள அவங்க டெவலப் பண்ணிக்குவாங்க. அதே போல் தான் மனைவியும், ஆண்களும் சரி பெண்களும் சரி, மனைவியும் சொல்கிறேன், கணவன் வெளியே போயிட்டு வந்த உடனே ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்பார். அவர் வெளியில் 1000 பிரச்சனைகளோடு உள்ளே வருவாங்க. ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்பார். பார்த்தோன்னே ஏங்க உள்ளே ஏறம்னு நான் நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். அவங்க குடும்பங்கள்லாம் நிம்மதி இருக்கிறதில்ல. அது மாதிரிலாம் மனைவி பண்ணக்கூடாது. என்ன கோபங்கள் இருக்கட்டும், வீட்டிலே இருந்து நம்ம ரெகுலராக சமைப்போம் துவைப்போம் இதுதான். ஆனால் வெளியில் போகிற அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சில ஆம்பளைங்க அதை பற்றிலாம் வந்து பேசவே மாட்டாங்க. நான் முன்னாடி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், மனைவி கிட்ட உங்கள் கஷ்டங்களை சொல்லுங்கன்னு. சொன்னீங்கன்னா தான் அவங்களுக்கு தெரியும். அப்போது அவங்க யோசிப்பாங்க, ஓ நம்ம புருஷன் நமக்காக போய் இவ்வளோ கஷ்டம், நமக்காக இல்லை ஜென்ரலாக குடும்பத்துக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாரா, ஐயோ அவர் வந்தவுடனே இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு பெண்களும் நினைப்பாங்க. பெண்களும் கெட்டவங்கெல்லாம் யாருங்க. அதே மாதிரி மனைவி வேலைக்கு போகிறவங்களோ, வீட்டில் ஆண்கள் இருந்தாலும் சரி வெளியில் இருந்தாலும் சரி, அட்ஜஸ்ட்மெண்ட்டில் ரெண்டு பேரும் போனீங்கன்னா குடும்பம் நன்றாகவே இருக்கும், சந்தோஷமாகவே இருக்கும். ஒருத்தர் கஷ்டத்தை முதலில் ஒருத்தர் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்கே இம்பார்ட்டன்ட் பிரச்சனையே அதுதான். அவன் என்ன பண்ணிட்டு போகிறான், அவன் வேலை அதுதான், அவர் என்ன அவர் கடமை அதுதான் அப்படிலாம் நம்ம நினச்சோம்னா கஷ்டம். உள்ளே நுழைஞ்சோடனே பெண்களாகட்டும் அதுட்டு வாங்க உட்காருங்க, என்ன வேலை, என்ன பண்ணீங்க இன்றைக்கி, என்ன உங்களுக்கு ஹாப்பியான விஷயம் என்ன வேணா அப்படி தான் கேட்பேன். என் கணவர் இருக்கும் வரை கண்டிப்பாக கஷ்ட சூழ்நிலைகள் தான் நான் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம். ஆனாலும் வெளியிலிருந்து வந்ததும் நான் கேட்பதை உங்களிடம் சொல்லுகிறேன். வந்தது வாங்க, வந்தோடனே என்னடி, என்ன இல்லை தண்ணி குடிக்கிறீங்களா, ஓகே உட்காருங்க. ஆனால் அப்புறம் என்ன சாப்பிட்றீங்களா, ஓகே. இல்லை இது என்னடி என்ன ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்களே, என்ன என்ன விஷயம், எங்கே போனீங்க, இல்லை இது மாதிரி அது மாதிரி இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, ஓகே அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம், இன்றைக்கி இல்லை நான் நாளைக்கு பார்த்துக்க போகிறோம், அதுக்காக என்ன ஏன் கவலைப்படுறீங்க, அடுத்த வேலையை பாருங்கன்னு நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு பூஸ்ட். வெளியில் 1000 பார்த்துட்டு வந்தாலும் வீட்டில் வந்து மனைவியின் சொல்லையும் தாய் சொல்லையும் கேட்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பூஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி தான் பெண்களுக்கும், ஏண்டி கவலைப்படுற, நான் இருக்கேன் உனக்கு, எதுக்காக கவலைப்படுற, ஏம்மா கவலைப்படுற, நான் இருக்கேன் உங்களுக்கு, எப்படியோ உங்களை எல்லாப்படியே நல்லபடியாக வச்சுக்கோ, உங்கள் மனசு கஷ்டப்படாமல் ஆண்களும் சொல்லி பாருங்களேன். வந்து பெண்கள் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே ஆண்கள் வந்து ஒரு டீ போட்டு கொடுக்கவோ இல்லை ஒரு பசியில் வந்தவங்களுக்கு ஒரு டிஃபன் போட்டு கொடுக்கவோ இன்னமும் அதை ஒரு ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளமாக பார்க்குறவங்க இருக்காங்க. ஆனால் நிறைய மாறி இருக்காங்க. இன்றைக்கி படித்த பசங்கள்லாம் மாறி இருக்கு. ஐயோ வர அவளுக்கு எதையாவது கொடுப்போங்களோன்னு. இது பெண்கள் மட்டும்தான் செய்யணுமா, ஆண்களும் செய்யலாம். அந்த மனநிலைக்கு எல்லோரும் வரணும். வந்தால் தான் வாழ்க்கை. என்னங்க, எத்தனை வருஷங்க வாழ்க்கை நமக்கு, யோசிச்சு பாருங்கள். எப்படி 20 வயசில் கல்யாணம் பண்ணுவோம், இந்த வாழ்க்கை எத்தனை வருஷம் இருக்கும், ஒரு 40 வயசு வரைக்கும். அதுக்குள்ளே பசங்கள்லாம் வளர்ந்துருவாங்க, கொண்டுடுவாங்க, கல்யாணம் காட்சின்னு போயிடுவாங்க. அப்புறம் நமக்கு வயசாகி போயிடும். அந்த 20 வருஷங்களை ஹாப்பியாக தான் இருந்துட்டு போங்களேன், என்ன இப்போ அதனால, இல்லையா? யோசிங்க இதெல்லாம் சரியா. நான் தவறாக எதாவது பேசியிருந்தேன் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு ஒரு வீட்டில் இருந்தால் நன்மைகள் நிறைய நடக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம். அதை நான் உங்களிடம் சொல்கிறேன். நாளைக்கு மற்ற விஷயங்களை பேசுவோம். பாய்.